காரைக்குடி சந்தைப்பேட்டை அருகில் முனீஸ்வரர் கோயில் மிக அருகில் அமைந்துள்ள டாஸ்மாக் மதுபான கடையை அகற்றக் கோரி பாரதிய ஜனதா கட்சியினர் மற்றும் அந்த பகுதியிலே வசிக்கின்ற மக்கள் எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட 3 மாத காலமாக மிக பிரம்மாண்டமான அளவிலே ஒரு போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணி அதில் அவங்களெல்லாம் கூப்பிட்டு எங்களை கண்டன ஆர்ப்பாட்டத்தை கைவிடுங்கள், ப்ளீஸ் தயவு செய்து விடுங்கள், நாங்கள் கடையை அகற்றி விடுகிறோம் என்று உத்தரவாதத்தின் பேரில் கிட்டத்தட்ட 3-4 மாதமாக இதை போராடி இந்த கடையை அகற்றியே ஆக வேண்டும் என்று நோக்கோடு பொதுமக்களோடு பாரதிய ஜனதா கட்சியினர் செயல்பட்ட காரணத்தால் திடீரென இன்று ஆடியோ முன்னிலையில், தேவோட்டை ஆடியோ முன்னிலையில் டாஸ்மாக்கினுடைய டிஎம் அவர்களும் சேர்ந்து பேச்சுவார்த்தையை நடத்தியதில் இன்னும் ஒரு மாத காலம் அவகாசம் கேட்டு கடையை அகற்றுவதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் அதற்காக பாரதிய ஜனதா கட்சியினர் நாங்கள் கலந்து செல்கிறோம், பொதுமக்களையும் ஆறுதல் படுத்தி கலந்து செல்கிறோம். கண்டிப்பாக கடை அகற்றியே ஆக வேண்டும். காரணம், பொதுமக்களுக்காக பேசுகிறோமே தவிர இங்கே இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினருக்காக பேசவில்லை என்பதை அரசு புரிந்து கொண்டு உடனடியாக கடையை அகற்றுவதற்கு முடிவெடுக்க வேண்டுமாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
கடை எங்கே போகுது பாருங்க போயிருங்களேன் சார். கடை எங்கே போனாலும் பாரு போயிருங்களேன்.
இல்ல போகாது.
ஏன் போகாது?
Karaikudi news 360 இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.